எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பண்ணதோடயாங்க ஒரு பப்ளிக் மீட்டிங்ல பேசிட்டு இருக்காரு.
ம்.
எனக்கு இப்போ ஒரு சற்று முன் கிடைத்த ஒரு தகவல், முதல்வருக்கு வந்து திடீர் உடல்நலக்குறைவு, அவர் ஹாஸ்பிட்டலில் போயிருக்காரு, அவர் சீக்கிரம் குணமடையணும்னு நான் பிரார்த்திக்கிறேங்கிறாரு.
ம்.
அவர் எதிர்கட்சி தலைவர் ஒரு முதல்வர் வந்து அது அதிமுக கூட்டம், அது அதிமுக கூட்டத்தில் அதை பேசுறத எப்படி பார்க்கறது?
ம். ம்.
நாகரிகமா பார்க்கறது? அதை ரொம்ப யதார்த்தமா பேசுற மாதிரி அந்த ஒரு வார்த்தை தேவையில்லைங்க. அது ரெண்டு பேரும் கைத்தட்டலாம். ஏன் வழக்கமா அடையார் போர்ட் கிளப்ல வழக்கமா காலையில வாக்கிங் போறவர் இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் போறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அவர் அறியாம லைட்டாக ஒரு மாதிரி கிடினஸ் இருக்குன்னு உடனே இம்மிடியட்டாக கிரீன்வேஸ் ரோடு அப்போலோவுக்கு போறாரு.
ம்.
அவங்க அவருடைய ஒய்ஃப் துர்கா ஸ்டாலினுடைய புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. அப்போ அது ஒரு நார்மலான ஏதோ ஒரு ரெஸ்ட்டு, மெடிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறத நம்மளே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலியில வந்து அவ்வளோ அலட்சியமாக இருந்துருவாங்களா?
ம்.
இல்லை, இவ்வளோ பேரெல்லாம் விட்டுட்டாரு, எல்லாத்தையும் விட்டாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அமைச்சர் நேருவை பற்றி பேசியிருக்கலாம், அவரு துரைமுருகனை பற்றி பேசியிருக்கலாமே. பேசாம நீங்க போய் செந்தில் பாலாஜியை நீங்க பாயிண்ட் அவுட் பண்றீங்க. ஏய் ஏதோ ஒரு காரணம். அதாவது செந்தில் பாலாஜியை வந்து பேசக்கூடிய தகுதி அவருக்கு இல்லை. அது ஓப்பனா பேசணும். என்ன காரணம்னா, ஏங்க அவரு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் நேற்று வரைக்கும் திமுக வேலை பார்த்துட்டு இருந்தவருங்க.
ம்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அவர் அனுப்புறாரா இல்லையா பாருங்க. விஜய் நம்ம பார்க்க தானே போறோம், நீங்க நானும் இங்கே இருக்கோம், நம்ம பார்க்க தான் போறோம்.
ம்.
இவ்வளோ பேசுற ஆளு செந்தில் பாலாஜி எதிர்த்து நின்று விஜய் ஜெயிக்கிட்டு முடியுமா? நாலு தொகுதிங்க கரூர் மாவட்டத்தில். ஏன் நீங்க நில்லுங்கிறேன் நான். ஆதவ அர்ஜுன் வரட்டும் நில்லுங்க, கொள்கை குன்று தானே நீங்க, பெரியார் கொள்கையை பத்தி செந்தில் பாலாஜிக்கு என்ன தெரியும்னு கேட்குற நீங்க, நீங்க வாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் நடைப்பயிற்சியின் போது அவருக்கு சற்று தலை சுற்றல் ஏற்பட்டது. சற்று உடல் நலம் அ பாதிக்கப்பட்டதால் அவர் வந்து அருகில் இருந்த அ அப்பல்லோ மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டு சி- சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். மு- முன் முன்னணி அமைச்சர்கள் எல்லாம் வந்து சந்திச்சு நலம் விசாரிச்சாங்க. ஒண்ணும் ஆகல. முதலமைச்சர் அவர்கள் ஓரிரு நாட்கள்ல வந்து அவர் அவர் வந்து ஓய்வு எடுக்க சொல்லியிருக்காங்க. அவரு இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாங்க அப்படின்ற ஒரு இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தத பார்க்க முடிந்தது. இன்றைய தினம் அவருடைய சகோதரர் திரு அழகிரி அவர்களும் மருத்துவமனைக்கு சென்று தன்னுடைய சகோதரரை வந்து பார்வையிட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை கூட சில ஊடகங்கள், சில யூடியூபர்கள் ஒரு பெரிதாக ஒரு ஃபிளாஷ் நியூஸ் ஆக்கி, அத ஒரு தம்ப்நெயில்ல கன்னா பின்னான்னு என்னென்னமோ வச்சு, இப்படி இந் இந்த போக்க வந்து இதுவரைக்கும் வந்து அந்த மாரி ஒரு இருந்தத நீங்க பார்த்திருக்கீங்களா சார்? ஒரு ஊடக அறத்திற்கும் மீறி ஒரு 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 சாதாரண வழக்கம் போல வரக்கூடிய ஒரு உடல்நல குறைவு. அது அது அதை வைத்துக்கொண்டு இப்படி ஒரு பிழைப்பு நடத்துறது எப்படி சார் பார்க்கிறீங்க?
எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பண்ணதோடயாங்க ஒரு பப்ளிக் மீட்டிங்ல பேசிட்டு இருக்காரு.
ம்.
எனக்கு இப்போ ஒரு சற்று முன் கிடைத்த ஒரு தகவல், முதல்வருக்கு வந்து திடீர் உடல்நலக்குறைவு, அவர் ஹாஸ்பிட்டலில் போயிருக்காரு, அவர் சீக்கிரம் குணமடையணும்னு நான் பிரார்த்திக்கிறேங்கிறாரு.
ம்.
அவர் எதிர்கட்சி தலைவர் ஒரு முதல்வரை வந்து, அது அதிமுக கூட்டம், அது அதிமுக கூட்டத்தில் அதை பேசுறத எப்படி பார்க்கறது?
ம். ம்.
நாகரிகமாக பார்க்கறது அதை? ஏன் நீ எப்படி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அறிக்கை கொடுப்பாங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
என்னமோ ஒரு பெரிய அலாமிங் ஆக்கி விடுற மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில் திடீர்னு சற்று முன் கிடைத்த தகவல்ங்கிற மாதிரி போட்டா நீ அங்கே இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? அது திமுக கூட்டம்னா கூட பரவாயில்ல, அண்ணா திமுக கூட்டம் இது இது எப்படி சொல்ல போறீங்க நீங்க?
ம்.
நீங்க யூடியூப்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க, அது வேற விஷயங்க. நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு கூட இது ஒரு அடிப்படையான விஷயம் கூட அவர் வந்து புரிஞ்சுட்டு பண்ணலையே, என்ன ஒரு தவறான ஒரு விஷயம் இது.
ம்ஹ்ம்.
இது தன்னை தவறான முன்னுதாரணம்ங்கிற இது என்னது, ரொம்ப ப்ராட் மைண்டா பேசியிருப்பாருன்னு நினைச்சீங்களா நீங்க? எனக்கு என்னமோ அதை நான் பார்க்கல.
அவ இது கேலி செய்யும் விதமாக ஒரு சர்க்காஸ்டிக்கா அப்படி பேசிட்டு போயிட்டாரோ?
ஆஹ் அப்படி பேசுற, ஆமா, அதாவது ரொம்ப யதார்த்தமா பேசுற மாதிரியும் அதே சமயத்துல கொஞ்சம் வந்து ஒரு குதர்க்கமாகவும் நடந்துக்கிட்ட மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன்.
ம். ம், ம்.
அதனால நீ ஒரு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வராக இருந்த ஒரு நாலரை வருஷம் ஒரு சிஎம்மா இருந்தவர், அவரே அப்படி பேசுறப்ப மற்றவங்கள்ட்டலாம் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாதுங்க ஒரு விஷயம்.
ம், ம், ம். ம்.
ஏன் வழக்கமாக அடையார் போர்ட் கிளப்ல வழக்கமாக காலையில் வாக்கிங் போகிறவர் இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அவர் அறியாமல் லைட்டாக ஒரு மாதிரி கிடினஸ் இருக்குன்னு உடனே இம்மிடியட்டாக கிரீன்வேஸ் ரோடு, அங்கே கிரீன்ஸ் ரோட்டில் உள்ள அப்போலோ இல்லை அப்போலோவுக்கு போகிறாரு.
ம். ஆ ஆழ்வார்பேட்டையில அவருடைய இல்லம் இருக்கு. ம்.
உடனே அப்போலோ போய் செக் பண்ணி பார்க்குறப்போ என்ன சொல்கிறாங்க, சரி கொஞ்சம் பார்ப்போமே, அடுத்தடுத்த ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
ம், ம்.
ஏன்னா வழக்கமாக மூச்சு திணறல் இல்லை ஒரு மாதிரி தலை சுற்றல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷனில் சம் ப்ராப்ளம் அப்படிதான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க, இருக்கலாம்.
ம். ஒரு ஏஜ் ஃபேக்டரும் இருக்கலாம். ம்.
இது இது அடுத்த விஷயத்துக்கு தான் ஒரு ஒரு ஆட்டோமேட்டாக அட்மிட் போட்டு இன்றைக்கி தேனாம்பேட்டை அப்போலோவில் போய் சில பிஇடி அப்படிங்கிறாங்க, ஒரு ஸ்கேன் அப்படின்றாங்க, டிஷ்யூஸை வச்சு ஏதோ ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா இந்த இது இது ஆட்டோமேட்டிக்காக சிஎம் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறப்பயே அவங்க அவருடைய ஒய்ஃப் அவங்க துர்கா ஸ்டாலினுடைய புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. சி அப்போ அது ஒரு நார்மலான ஏதோ ஒரு ரெஸ்ட்டு, மெடிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறத நம்மளே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலியில் வந்து அவ்வளோ அலட்சியமாக இருந்துருவாங்களா?
ம். ம், ம்.
புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. அதே மாதிரி டெப்டி சிஎம் ஆட்டோமேட்டிக்காக காலையிலையும் பார்த்தாரு, மதியானம் பார்க்குறாரு, சாயங்காலம் பார்க்குறாரு. இது ஒரு நார்மலான டெஸ்ட்டு தான், ஒன்றும் இல்லை. அப்போல்லாவே என்ன பண்ணிட்டாங்க, ப்ரெஸ் நோட்டு கொடுத்துட்டாங்க, ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு, மூணு நாள் ரெஸ்ட்டு அப்படின்னு அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அதனால் இதில் இது பெருசாக இவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கோ இல்லை எதிர்பார்க்குற அளவுக்கோ எதுவும் கிடையாதுங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது.
இது யார் இது யாராவது ஒரு சாதாரண ஒரு தொண்டரோ, இல்ல நாலாந்தர அரசியல்வாதியோ பேசியிருந்தா கூட நம்ம அது வந்து கடந்து போயிருப்போம். ஆனால் ஒரு மாண்புக்குரிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு பிரச்சாரத்துல வந்து இத வந்து ஒரு முன்வைக்கிறாரு அப்படின்னா, அது வந்து அவருடைய அந்த பதவிக்கான அந்த மாண்ப கடந்து பேசிட்டாரோ?
எனக்குலாம் ஒரு ஆமா, எனக்கு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு அதாவது அது எவ்வளோ அது பெரிய ஒரு சுதாரிப்பா ரொம்ப யதார்த்தமா பேசுற மாதிரி அந்த ஒரு வார்த்தை தேவையில்லைங்க. என்ன நடந்துச்சு என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சுக்கிட்டு தானே பண்ணணும். ஒரு நீங்க பப்ளிக் மீட்டிங் போயிருக்கிறீங்க, ஒரு பிரச்சார பயணத்துல இருக்கிறீங்க, அவ்வளோ அர்ஜென்ட்டா சொல்ல வேண்டிய விஷயமா அது?
ம்.
புரியுதுங்களா? அது ரெண்டு பேரும் கைத்தட்டுறான், சரிங்களா?
ம், ம்.
அது அவங்க அதிமுக எப்படி எதிர்பார்ப்பீங்க? அவங்க கைத்தட்டுறாங்க அந்த விஷயத்த. ஸோ அதனால ரைட், அவ்வளோதான், கடந்து போயிட வேண்டியதான் சில விஷயங்கள்னு வச்சுக்கங்களேன்.
ம், ம்.
சொல்லுங்க அக்கி அடுத்து.
ஓக் ஓகே சார். அ அது ப- அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அ தவேகாவினுடைய கொள்கை விளக்க கூட்டம் வந்து நேத்து நடந்துச்சு. அதுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து சில நிமிடங்கள் வந்து பேசினத நம்மளால பார்க்க முடியுது. அதுல ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசின் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். அது இயல்பானது. தவெக திமுக மட்டும் தான் விமர்சிக்கும். அதிமுக விமர்சிக்காது. பிஜேபி கூட ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையில விமர்சிக்குங்கிறது நீங்களே பலமுறை சொல்லியிருக்கீங்க. அதுவும் நம்ம நிதர்சனமா பார்க்கிறோம் சார். ஆனால் போற போக்குல என்ன அ சொல்றாரு அப்படின்னா, திமுக வந்து என்ன கொள்கை சித்தாந்தம் உள்ள கட்சியா? திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? அவர் என்ன பெரியாரிசம் பேசுறவரா அவரு? ஏ வ வேலு என்ன மார்க்சியம் பேசுறவங்களா? இவங்கெல்லாம் பெரிய கொள்கை குன்றுகளா? அப்படின்ற மாதிரின்னு சொல்லி போற போக்குல அ இன்னாள் முன்னாள் அமைச்சர்கள் மீது எல்லாம் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தெல்லாம் முன் வச்சுட்டு போறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் எல்லாம் அந்த திராவிட கொள்கை, அந்த கொள்கை இப்படிப்பட்டவர்கள்ன்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இவ்வளோ பேரெல்லாம் விட்டுட்டாரு, எல்லாத்தையும் விட்டாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அமைச்சர் நேருவை பற்றி பேசியிருக்கலாம், அவரு துரைமுருகனை பற்றி பேசியிருக்கலாமே. பேசாம நீங்க போய் செந்தில் பாலாஜியை நீங்க பாயிண்ட் அவுட் பண்றீங்க.
ம்.
ஏ ஏதோ ஒரு காரணம். அதாவது செந்தில் பாலாஜியை வந்து பேசக்கூடிய தகுதி அவருக்கு இல்லை. அது ஓப்பனா பேசணும். என்ன காரணம்னா, ஏங்க அவரு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் நேற்று வரைக்கும் திமுக வேலை பார்த்துட்டு இருந்தவருங்க. அவரு முதல்வருடைய மருமகன் சபரீசனுடைய கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தவருங்க.
ம்.
அவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
வாரிசு அரசியலுக்காக.
ஆஹ் அதான் சொல்றேன், நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தவர் அவரு.
ம்.
நீங்க சுனில் இருந்தார்ல, சுனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
நமக்கு நாமே அவர் தான் பண்ணிட்டு இருந்தாரு சுனில், புரியுதுங்களா? பதினாறு இருபத்தி ஒண்ணு அவர் தானே ஒர்க் பண்ணாரு.
ம், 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 ம்.
அவர் சுனில் இருக்கப்போ சுனில்ட்டு அவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
ஓகே.
ஆதவ் அர்ஜுன் வந்து செந்தில் பாலாஜி விமர்சனம் பண்றாரு. இங்க நல்லா புரிஞ்சு, தொண்ணூத்தி ஆறுல ஒன்றிய கவுன்சிலர் யாரு? செந்தில் பாலாஜி.
ம்.
அதுக்கப்புறம் ஐந்து முறை எம்எல்ஏ,
ம்.
ம்ஹ்ம்.
சாதாரண ஒரு குடும்பம், சாதாரண ஒரு சூழ்நிலை, இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து முக்கிய மூன்று தலைவர்களோட நெருக்கமான ஒரு நட்பு.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா முதல்வர் ஜெயலலிதா, முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் அமமுக எடுத்துங்க டிடி டிடிவி அவர்கள், இன்னைக்கு முதல்வரோட.
ம். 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 தினகரன். ம். ம், ம்.
நீங்க உழைப்புல வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போனவங்க அவங்கள அரசியல்ல செந்தில் பாலாஜில நீங்க அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிட்டு இருக்காரு அரசியல்ல உழைப்புல. நீங்க உங்களுடைய சூழ்நிலை இன்னைக்கு என்ன அரசியல்ல? யார் இந்த ஆதவ் அர்ஜுனா? கடந்த ப இந்த பாராளுமன்ற தேர்தல், கடந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் திமுகல வேலை பார்த்தவர்.
ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி விசிகால ஜாயின் பண்றாரு.
ம்.
எதுக்காக ஜாயின் பண்றாரு? எப்படியாவது எம்பி சீட்டு கிடைச்சிடும் வாங்கிடலாங்கிற அடிப்படையில தான். அதுல தான் திரும்ப என்ன பண்றாரு, ஒரு ஒரு அதாவது ரிசர்வ் ஒன்று கொடுங்க, ஒன்று காமன் தொகுதி ஒன்று கொடுங்கன்னு ரெண்டு தொகுதியை கேட்கிறாரு.
ம்ஹ்ம்.
அதுல வந்து முடியாதுன்னு திமுக தோணும்.
ம்.
ஆனா அந்த ஒரே ஒரு கோபம், என்ன கோபம்? ஒரு காமன் சீட்டு கிடைச்சிருந்தா கள்ளக்குறிச்சியிலையோ இல்லை பெரம்பலூர்லையோ எங்கேயோ கிடைச்சிருந்தா நம்ம நின்றுக்கலாங்கிற ஒரு நப்பாசை.
ம். ம். ம்.
அது முடியாததுனால நீங்க திமுக மேல ஒரு கால் பண்ணுச்சுல எதுனாலும் பேசலாமா சொல்லுங்க பாப்போம்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன் பாரம்பரியமான அரசியலுங்க, எனக்கு வந்து ஒரு முப்பது வருஷமா நாங்க படிப்படியா வளர்ந்தேன். இல்லை, மருமகன் யாருடைய மருமகன் எல்லாத்துக்கும் தெரியும்,
லாட்டரி மார்ட்டின் அவர்கள்.
லாட்ரி மட்டனோட மருமகன்.
ம்.
பணமும் பணம் மட்டுமே இருந்தா எல்லாமே பேசிடலாமாங்க? எதுக்கு உங்களை திரும்ப வெளியே அனுப்புனாரு?
ம், ம்.
நீ வேற ஒரு அஜெண்டால நீங்க விசிகால இருந்து வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. திரும்ப புரிஞ்சுக்கிட்டாரு, அனுப்பிட்டாரு.
ம்ஹ்ம்.
விஜய் ஒரு காலத்துல புரிஞ்சுக்கிட்டு உங்களை வெளியே அனுப்பிடுவாரு. நீ செந்தில் பாலாஜியை பேசுற அளவுக்கு தகுதியே கிடையாது உங்களுக்கு, புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம், ம்.
அவங்க எல்லாம் உழைப்புல வந்து வளர்ந்துட்டு இருக்கிறாங்க அரசியல்ல.
ம், ம்.
நீங்க யாரோ நாலு பேர் கை தட்டணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஆதவ அர்ஜுன் இருந்தாருன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவர் அனுப்புறாரா இல்லையா பாருங்க.
ம்.
விஜய் நம்ம பார்க்க தானே போறோம், நீங்க நானும் இங்க இருக்கோம், நம்ம பார்க்க தான் போறோம்.
ம். ஓ!
என்ன ஒரு எட்டு எட்டு பத்து மாசம் கழிச்சு எல்லாம் முடிஞ்சு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய யார் யாரெல்லாம் பெரிய லெவல்ல பாதிக்கும்.
ம், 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 ம். ம், ம்.
ஏங்க நல்லா பாத்துங்க, தாவேக்கால அவர் வந்து நுழைஞ்ச உடனேயே தனக்கான ஒரு பொசிஷன் வரும்னு எதிர்பார்த்தார். இப்ப விஜய் என்ன சொல்லிட்டாரு, எதா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் மூலியமா தான் நீங்க வரணும்.
ம்.
என்ன இங்கே புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் விஜய்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ம், ம்.
என்ன நீங்க கொஞ்சம் ஓவர் ஓவர் லுக்கா நடந்தீங்கன்னா என்னாச்சு அன்னைக்கு? தேவையே இல்லாம நீங்க எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் நடந்து போற மாதிரி எடப்பாடிட்ட ஒரு மாதிரி எடப்பாடியா அவன் இவன் ஒரு மாதிரி பேசி ஒரு வீடியோ வெளியே வந்தது இல்ல.
ம், ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் விஜய் ஆமா விஜய் கூப்பிட்டு கண்டிச்சுட்டாரு, நீ தேவையில்லாம வேணும்னா கிளம்பிடுன்னு சொல்லிட்டாரு.
ம், ம். ம், ம், ம்.
அது தன்னுடைய இருப்பை காட்டணுங்கிறதுக்காக ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வேற என்ன இருக்காரு? அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஓடும்.
அந்த ஹைப் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவர் இருக்கும்போது ஒரு ஹைப் ஒண்ணு இருந்துச்சு. அவரே எல்லாரும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல பேட்டி எடுத்தாங்க. அவரு அவர பத்தியே ஒரு குறைஞ்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் அப்படியே பரபரப்பா அப்படியே ப பயங்கர பீக்ல இருந்தாரு. ட்ரெண்டிங்லலாம் இருந்தாரு. அதெல்லாம் பார்க்க முடியும். அந்த ட்ரெண்டிங் இப்ப எதிர்பார்க்கிறாரோ தேர்தல் சமயத்துல?
எப்படி ஏங்க அது ஒன் மேன் ஷோங்க. அது தாவேக்காங்கிறது ஒன் மேன் ஷோ.
ம்.
ம்.
நீங்க விசிகலையாவது பரவாயில்ல, நீங்க ஒரு திருமா இருக்காரு, ரவிக்குமார் இருக்காரு, எல்லாமே இருக்காங்க, எம்எல்ஏஸ் இருக்காங்க, என்ன அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆளூர் ஷானவாஸ் இருக்காங்க. ஆமா. ஆமா. ம். ம்.
பட் இங்கே அப்படி கிடையாது, விஜய் மட்டும்தான். நீங்க முண்டுனீங்கன்னா என்ன பண்ணுவார் விஜய்? கட் பண்ணி தூக்கி போட்டுருவாரு.
ம். <chuckles> ம்.
என்ன இது திமுக உசுப்பேத்தி விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் சும்மா இருப்பாங்களா?
ம்ஹ்ம். ம்.
தெரியாம கேட்கிறேன் நான்.
ம்ஹ்ம்.
நீ இந்த பத்து மாசம் என்ன வேணாலும் பேசிக்கலாம், பேசிக்க, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போறது அரசியல், என்ன பண்ண முடியும் உன்னால?
ம். ம்ஹ்ம், ம்.
அதனால அதவாச்சுன்னு ஒரு பெரிய மேட்டரா எடுத்துக்கலாம், எடுத்துக்க வேணாங்கிறேன் நான். காரணம் என்னன்னா அவருக்கு அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒருவேளை நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பேசுற ஆளு செந்தில் பாலாஜி எதிர்த்து நின்று விஜய் ஜெயிக்கிட்டு முடியுமா? நாலு தொகுதிங்க கரூர் மாவட்டத்துல. ஏன் நீங்க நில்லுங்கிறேன் நான். ஆதவ் அர்ஜுன் வரட்டும், நில்லுங்க. கொள்கை குன்று தானே நீங்க, பெரியார் கொள்கையை பத்தி செந்தில் பாலாஜிக்கு என்ன தெரியும்னு கேட்குற நீங்க, நீங்க வாங்க.
ம்ஹ்ம்.
கிருஷ்ணாபுரம் நிற்க முடியாது, ஏன்னா ரிசர்வ்னு வைங்க, அரவாக்குறிச்சி இல்லையா குளித்தலை, கரூர் டவுனு, இதெல்லாம் நில்லுங்க.
ம். ம்.
நீங்க நின்று பாருங்க. செந்தில் பாலாஜிலாம் என்ன என்ன தெரியும் செந்தில் பாலாஜிங்கிற மாதிரி பேசுற உங்களுக்கு அப்ப தெரிஞ்சிடும்ல யாருன்னு.
ம், ம்.
நீ போட்டு பாருங்க.
சோ நேரடியா மோதி பார்க்க சொல்றீங்க தேர்தல் களத்துல.
ஆமா, அதுதான் சொல்றேன். நீங்க மாட்டின்ட்டு உள்ள காசு எடுத்துட்டு வாங்க.
ம்.
நீங்க மாமா என்ன மாமனார் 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 ஒரு
<chuckles> ம். இல்ல சார். அவருடைய அவருடைய மாமனார் எனக்கும் என் மருமகனுக்கும் என் அந்த நிறுவனத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு சொல்லி லெட்டர்லாம் கூட வந்துச்சே சார் சமீபத்தில.
<laughs> இல்ல ஒரு ஒரு இருநூறு கோடிய மாமனார்ட்ட வாங்கிட்டு வரட்டுங்க கரூருக்கு, செலவு பண்ணி பார்க்கட்டுங்க, போட்டு பார்ப்போம்.
ம். ஓகே. ம்.
ஆமா ஆமா, சும்மா ஒரு தே தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். Okay sir. நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கரு கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.